அந்த பேச்சரங்கம் ஏற்கனவே வந்து மாணவர்கள் லிஸ்ட்டு கொடுத்தவங்க, இப்போ வந்திருக்கவங்க ஒவ்வொருத்தராக இங்கே வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்காங்க. பள்ளி மாணவர்களுக்கான பேச்சரங்கம் இந்த நிகழ்வு முடிந்தவுடன் பள்ளி மாணவருக்கான பேச்சரங்கம் இருக்குது. பேச்சரங்கத்தில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் தங்களது பெயர் இருக்கா அப்படின்றத இங்கே வந்து செக் பண்ணிக்காங்க. இல்லை அப்படின்னாலும் கனவு என்ற தலைப்பில் பேசக்கூடிய மாணவர்கள் இங்கே வந்து அவங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். அடுத்தது கல்லூரி மாணவருக்கான பேச்சரங்கம் லட்சியம் என்று இருக்குது. அந்த க லட்சியம் என்ற பேச்சரங்கில் கலந்து கொள்ளும் மாணவர்களும் தங்கள் பெயர் இங்கே இடம்பெற்றுள்ளதான்றது செக் பண்ணிக்காங்க. இல்லைனாலும் பெயர் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது தமிழறிஞருக்கான பேச்சரங்கம் லட் சாதனை என்ற தலைப்பில் இருக்குது. அவங்களுக்கான பேரும் ஆல்ரெடி இங்கே இருக்குது. இல்லை அது வந்து இருக்கான்றது ஒரு டைம் செக் பண்ணிங்க. இல்லாதவங்க பேர் கொடுத்துடலாம். இது மூன்றும் அடுத்தடுத்த நிகழ்வு இருக்குது. இங்கே வந்து அந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பள்ளி மாணவர்கள், அடுத்து கல்லூரி மாணவர்கள், அடுத்து தமிழறிஞர்கள் பேச்சரங்கம் இருக்குது. இந்த நிகழ்வு முடிந்த உடனே அடுத்தது.